அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய கார்களின் அணிவகுப்பு பாண்டிச்சேரியில். வாங்க பார்க்கலாம்.
எப்போதுமே பழமையான பொருட்களை பார்க்கணுன்னாக்கா நமக்குள்ளே வந்து ஒரு பெரிய சந்தோஷமே ஏற்படும். அந்த மாதிரி தான் பழங்கால நாணயங்கள், பழங்கால கட்டிடங்கள், பழங்காலத்தில் என்னென்ன பயன்படுத்துனாங்களோ அது எல்லாமே வந்து நம்ம மியூசியத்தில் தான் வந்து போயிட்டு பார்ப்போம். நமது புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் வந்து வருட வருடம் வந்து பழங்கால கார்களின் கண்காட்சி அணிவகுப்பு வந்து கடற்கரை சாலையில் வந்து நடக்கும்னு வச்சுங்களேன். பொதுவாக பழங்கால கார்களின் கண்காட்சி வந்து வெளியூர் எல்லா ஊர்லேயுமே வந்து பெரும்பாலும் வந்து வருடத்துக்கு ஒரு தடவை நடத்துவாங்க. அந்த வகையில் வந்து பாண்டிச்சேரியில் வந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேற்று மிக சிறப்பாக வந்து நடத்துனாங்க. மாலை ஐந்து மணிக்கு தொடங்கின இந்த கண்காட்சி இரவு பத்து மணி வரைக்கும் நடந்துச்சு. நிறைய கூட்டம் வந்து அலைமோதிச்சுன்னு வச்சுங்களேன். அதோட இதை நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு தொகுப்பாக ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருப்போம், கண்காட்சி நடத்த போகிறாங்கன்னு. மொத மொத நமது Thamizhkuyil YouTube சேனலில் தான் வந்து போட்டு அறிமுகப்படுத்தி வச்சோம். அதனாலேயே நிறையா பேர் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு கூட வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கண்காட்சி வந்து நீங்கள் வந்து உங்கள் சேனலில் போட்டது வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது, அதிசயமாக இருந்துச்சு. இது மாதிரியான தகவல்கள்லாம் நிறையா வந்து இது சொல்கிறது வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா பேர் வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க கொடுத்த ஊக்கத்தின் ஆர்வமாகவே வந்து நம்ம வந்து மாலை மூன்று மணிக்கெல்லாம் போயிட்டு அந்த கண்காட்சி எப்படி நடத்துகிறாங்க என்னன்றதை வந்து நேரடியாக பார்வையிட முடிஞ்சுது. வாகனங்கள் வந்து நிறுத்தி வச்ச மதியான சமயத்துலேயே நல்ல வெயிலாக இருக்கும்போதும் வந்து ஜனங்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. பொதுவாக வந்து உள்ளே வந்து யாருக்கும் அனுமதி கிடையாது. நம்ம வந்து சிறப்பு அனுமதியோடு போய் உள்ளே போயிட்டு அந்த பழங்கால கண் காரோடைய அந்த இதெல்லாம் வந்து நமது Thamizhkuyil நேயர்களுக்காக வந்து நேரடியாக இதை காணொலியாக ஆக்கி போட்டுகிட்டு இருக்கிறோம். அதிகபட்சமாக எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கார்கள்ல இருந்து இதில் இருக்குது. பெரும்பாலான கார்கள் வந்து மகாராஜாக்கள் பயன்படுத்தின கார்கள் இருந்தது. ஆங்கிலேய துரைமார்கள் பயன்படுத்திய கார்கள் வந்து அணிவகுத்துச்சு. பொதுவாக இது மாதிரியான கார்கள் வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலேயே கப்பல் மாதிரி அவ்வளோ பிரம்மா பிரமிப்பாகவும் இருக்குது. அந்த காலத்தில் சாலை வசதிகள் சரியாக இல்லாத சமயத்திலே இந்த மாதிரியான பிரமிப்பான கார்கள் எப்படி பயன்படுத்தியிருப்பாங்கன்றது வந்து வியப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு ஒரு கார்லேயும் வந்து குறைஞ்சது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் கூட வந்து அமரக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. இந்த இந்த வேன்லலாம் கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பேர் அமரக்கூடிய வேன் அந்த இதில் இருக்குது. இது வந்து பழமையான கார்களான ஃபோர்டு ஃபேன்சி, ஜாக்குவார், எம்ஜி இது மாதிரியான கார்கள் கூட வந்து அணிவகுத்து நின்றுச்சு. மாலையில் இந்த விழா வந்து மிக சிறப்பாக நமது கவர்னர் வந்து கவர்னர் தொடங்கி வச்சு இந்த கார்களுடைய வந்து பார்வையை வந்து பார்த்தாங்க. குறிப்பாக பொதுமக்கள் வந்து ஆர்வத்தோடு இங்கே வந்து புகைப்படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பிரமிப்பான சில விஷயங்கள் என்னென்னா, ஒரு சில கார்கள் வந்து ரெண்டு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள கார்கள் கூட இருக்குதுன்னு வச்சுங்களேன். இன்னமும் அந்த இன்ஜின்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வச்சுருக்குறாங்க. சிலருக்கு பழமையை வந்து சேகரிக்கணுன்னாக்கா அவ்வளோ பிரமிப்பாக சேகரிப்பாங்க ஆசைப்பட்டு. அதுபோல் கார்களை சேகரிக்கிறவங்களும் ஒரு தனி ரகமாக தான் உண்மையிலேயே இருக்கிறாங்க. இந்த விழாவை நமது புதுச்சேரி கவர்னர் ஐயா கைலாஷ்நாதன் வந்து தொடங்கி வச்சாங்க. சிறப்பு விருந்தினராக நமது புதுவை முதல்வரும் மாண்புமிகு ஐயா சபாநாயகர் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர், கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு விழாவை ரொம்ப சிறப்பு செய்தாங்க. பழங்கால காரும் கார்கள் மீது வந்து மிகவும் ஆர்வத்தோடையே நம்ம கவர்னர் வந்து ஒரு ஒரு காரையும் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். விழாவில் ஏற்பாட்டை செய்த அவங்க வந்து ரொம்ப அருமையாக ஒவ்வொரு காரோடைய பெருமையை பற்றி அந்த காரோடைய உரிமையாளர்களே வந்து நேரடியாக நமது கவர்னர், முதல்வர், ஐயா சபாநாயகர் ஐயா மற்றும் நமது சுற்றுலாத்துறை அமைச்சர் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு காரோடைய உரிமையாளரும் வந்து தனித்தனியாக வந்து விளக்கமாக சொல்லிகிட்டு இருந்தது வந்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அதுபோல் நிறையா பொதுமக்கள் வந்து நமது கவர்னரு, புதுவை முதலமைச்சர் இவங்க கூடலாம் நின்று புகைப்படம் எடுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களும் சந்தோஷ முகத்தோடு வந்து அனுமதி கொடுத்தாங்க. பலர் வந்து உற்சாகமாக வந்து ஐயா முதல்வர் ஐயா, கவர்னர் இவங்கக்கிட்டலாம் வந்து புகைப்படம் எடுத்துகிட்டு போனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்தியாவிலே ரொம்ப எளிமையான பழகக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், கவர்னர் எல்லாமே நம்ம பாண்டிச்சேரியில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறையா சுற்றுலா பயணிகள் வந்து ஆர்வம் மிகுதியாக வந்து கிட்ட வந்து ஒரு புகைப்படம் எடுக்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து அனுபவ அனுமதித்து சிரித்த முகத்தோடு அவங்களும் வந்து அந்த புகைப்படங்களுக்கு வந்து தனது இன்முகத்தோடு வந்து பங்களிப்பை செலுத்தியது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
வந்திருந்த குறிப்பாக குழந்தைகள் வந்து ஆர்வமாக வந்து பழங்கால கார் கார்கள் மேலே அமர்ந்து புகைப்படம் எடுத்தது. அதுக்கும் வந்து அந்த கார்களுடைய உரிமையாளர்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து கார் மேலே ஏறி புகைப்படம் எடுக்கிறதும் உள்ளே அமர்ந்து புகைப்படம் எடுக்கிறதும் வந்து சில உரிமையாளர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அனுப அனுமதி கொடுத்தாங்க. அதுபோல் வந்து பழைய அந்த இரண்டு சக்கர வாகனங்கள், பயன்பாடு இல்லாத முடிஞ்ச வாகனங்கள் கூட வந்து வந்திருந்தது. ஆனால் ஓடுற நிலைமையில இருந்துச்சு. தற்போது ரெண்டாந்தேதி வந்து சென்னை ஓஎம்ஆரில் நட்சத்திர ஹோட்டலில் வந்து இந்த கார் கண்காட்சி வந்து நடைபெற்றது. நடைபெற்ற முடிஞ்ச பிறகு வந்து நேராக வந்து நம்ம பாண்டிச்சேரிக்கு அணிவகுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கார்கள் கூட தற்போது வந்து செயல்பாட்டில் இருக்குது. அதான் உண்மையிலே வந்து ஒரு வியப்பான விஷயம். அடுத்தது இதுக்கு உண்டான காரோட ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கார் ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா அந்த உதிரி பாகங்கள் வாங்குறதுல தான் வந்து ஒரு பெரிய சவாலே அடங்கியிருக்கு. அதனால தான் வந்து இந்த கார்களை பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவும் ஆர்வமாக ஜனங்க இருக்கிறாங்க. அதுபோல் வந்து சில கார்கள் வந்து சில திரைப்படங்களில் கூட வந்து இடம்பெற்றிருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த இது கமல் சார் நடித்த அந்த சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் பயன்படுத்தின வாகனம் தான் இந்த வாகனம். இதுபோல் வந்து பல வாகனங்கள் வந்து திரைப்படத்தில் வந்து ஒரு சில காட்சிகளில் வந்த வாகனங்களும் நம் இங்கே காண முடியுது. ஆனால் அந்த தொடர்பாளர்களை கேட்டு அவங்கக்கிட்ட வந்து தகவல் சரியான தகவல் வந்து பெற முடியல. ஏன்னா நிறையா கூட்டங்கள் இருந்ததுனால நேரம் சரியாக அமையாதனால அதை வந்து இது பண்ண முடியல. அதனாலே வந்து புகைப்படம் மட்டும் வே காணொளி மட்டும் நம்ம வந்து சிறப்பு அனுமதி வாங்கி உள்ளே போயிட்டு அந்த காணொலியை வந்து நம்ம எடுத்துருக்குறோம். அதுபோல் இங்கே இருக்கிற எந்த கார்லேயும் வந்து ஏசி வசதி வந்து கிடையாது. ஏசியே இல்லாத கார் தான் இது எல்லாமே. அதாவது பழங்காலத்தில் வந்து ஏசி வசதி இல்லா இல்லைன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்டேரிங் கூட வந்து இடது பக்கமாக வந்து இருக்குது. இந்த பழங்கால கார்கள் வந்து பெரும்பாலும் வந்து மன்னர் வம்சத்தை சேர்ந்தவங்க இப்போவும் வந்து சில கார்களை வச்சுருக்கிறாங்கன்றது தான் வந்து நம்ம வந்து பேசும்போது வந்து தெரிஞ்சுது. நிறையா மன்னர் வம்சத்தை சேர்ந்தவங்களும் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து வருகை தந்திருக்கிறாங்க. அதனால் வந்து ராஜ பரம்பரை கிட்ட தான் வந்து இப்போ இப்போ வந்து பெரும்பான்மையான கார்கள் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கு. அதான் உண்மை. அதாவது ஐயா ரஞ்சித் பிரத் பிரதாப்னு ஒரு ராஜவம்சத்தை சேர்ந்தவர் வந்து பழங்கால கார்களை வாங்கிறது வந்து ஒரு வாடிக்கையாகவே வச்சுருக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கார்கிட்ட வந்து பழங்கால கார்களை வந்து வாங்கி வச்சுருக்காருன்னு வச்சுங்களேன். விலையை பற்றி வந்து அவர் வந்து பொருட்படுத்தாமல் எவ்வளோ விலையா இருந்தாலும் வந்து அவர் ஒரு சந்தோஷமாக வாங்கிக்கிறத வந்து வாடிக்கையாக பார்க்க முடிஞ்சுது. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.